அனைவருக்கும் வணக்கம். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சளி தொந்தரவு அஹ், நடக்கும்போதும் சரி, இல்லை வந்து பேசும்போதும் சரி, நிறையா வந்து மூச்சு இறைக்கிற மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். கண்டிப்பாக இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே அஹ், ஒரு அலர்ஜி, காலையில் எந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா தும்மல், இல்லை பார்த்தீங்கன்னா மூக்கில் வந்து நீர் வடிகிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து நம்மளுக்கு காட்டிகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் என்னென்னா லங்குல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றது தான் நம்மளுக்கு சிம்டம்ஸாக காட்டுது. ஸோ அக்குபஞ்சரில் அக்குபஞ்ச் அக்குப்ரெஷர் கொடுக்கும்போது படிப்படியாக வந்து இந்த சிம்டம்ஸ்லாம் வந்து குறையிறத நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளோட கை கட்டை விரல் அந்த ரேகை இருக்கு இல்லையா, அந்த இந்த கையும் உள்ளங்கையும் ரெண்டும் சேர்ற இடம், இந்த கிரீஸ், இந்த ப இந்த புள்ளி, இந்த புள்ளியை வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், ஒரு பெண்ணோட டிப், அப்படி இல்லைன்னா acupuncture ஸ்டிக்கும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா, அந்த காலையில் ரன்னிங் நோஸ் இருக்கும்போது ஒரு டென் டென் டைம்ஸ் வந்து ப்ரெஷர் கொடுக்கும்போது படிப்படியாக வந்து இந்த சிம்டம்ஸ்லாம் குறையிறத நம்ம பார்க்கலாம். Thank you.